உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற 17/1/2026 தியாகி இமானுவேல் சேகரனாரின் மணிமண்டபம் மற்றும் முழு உருவ வெண்கல சிலையுடன் திறப்பு விழா நடைபெற உள்ளது. இது நூறாண்டு கோரிக்கை. அது மட்டுமல்ல, இந்த மணிமண்டபத்திற்கும் இந்த முழு உருவ வெண்கல சிலைக்கும் நம் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள்கள் அதிகம் பேர் தியாகம் செய்துள்ளார்கள். 100 வருட போராட்டத்திற்கு பின் அரசு அங்கீகாரத்துடன் இமானுவேல் சேகரனுக்கு மணிமண்டப திறப்பு விழா நடைபெற உள்ளது. இந்த திறப்பு விழாவிற்கு நம்முடைய தேவேந்திரகுல உறவுகள் அனைவரும் வெகு திரளாக வந்து அந்த விழாவில் கலந்து கொண்டு அவருடைய மணிமண்ட நிகழ்ச்சியில் அவருடைய வீரத்தையும் தியாகத்தையும் போற்றும் வகையில் நாம் மரியாதை செலுத்த வேண்டும். ஏனென்று கேட்டால், நமக்கு பொங்கல் விடுமுறை இருப்பதால் அனைவரும் பொங்கல் கொண்டாடுவதில், தமிழர் திருநாளை கொண்டாடுவதில் நாம் முக்கியத்துவம் செலுத்துவோம். அப்பொழுது அந்த மணிமண்டப திறப்பு விழாவில் நம்முடைய வருகை குறைவாக இருப்பதற்கு அதிக வாய்ப்புண்டு. ஆகையால் தமிழகம் முழுவதும், இந்தியா முழுவதும், அகில உலகத்தில் இருக்கிற தேவேந்திரர்கள் 17/1/2026 ஒரு பொன்னான நாள். ஏனென்று கேட்டால், நாம் எவ்வாறு தியாகி இமானுவேல் சேகரனுடைய புகழ் வணக்கம் செலுத்துவதற்கும் அவருடைய கோயிலுக்கும் செப்டம்பர் 11ஆம் தேதி வருகிறோமோ, அதே போல இந்த திறப்பு விழாவுக்கு வருகை புரிய வேண்டும். ஏனென்று கேட்டால், நம்முடைய மிக முக்கியமான கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றம் என்ற ஒரு முக்கியமான கோரிக்கையை நாம் முன்னெடுத்து செல்கிறோம். அப்பொழுது இந்த விழாவிற்கு நம்முடைய தமிழக முதல்வர் விடியலின் கதாநாயகர் அவர்கள் நேரடியாக வந்து திறந்து வைப்பதாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்துள்ளது. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு கிராமத்தில் உள்ள தேவேந்திர வேளாளர் இளைஞர்கள், பெரியவர்கள், ஊர் தலைவர்கள், நாட்டாமைகள், பன்னாடிகள் அனைவரும் வந்து அந்த திறப்பு விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, அரசு விழா 1 மணி நேரம் நடக்கு. அதற்கு பின்பு நாம் வருகின்ற கிராமத்திலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு கிராம தலைவரையும் ஊர் நாட்டாமைகளையும் பன்னாடுகளையும் கௌரவிக்கும் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஏனென்று கேட்டால், இது இமானுவேல் சேகரனார் குடும்பத்தினர் மட்டும் பெற்றுத்தந்தது அல்ல, அவர்கள் போராடியது மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமூகத்தில் உள்ள இளைஞர்களும் பெரியவர்களும் உயிர் தியாகம் செய்து நம்ம போராடி பெற்ற நூறாண்டு கால சாதனை என்று கூட சொல்லலாம். அது இன்று அண்ணன் பசுபதி பாண்டியன் அவருடைய வீரவணக்க நாளில், தமிழ் தேசிய போராளி அவருடைய வீரவணக்க நாளில் அந்த செய்து வந்திருப்பது மிக மிக ஒரு கூடுதலான மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. ஏனென்று கேட்டால் பட்டியல் வெளியேற்றத்திற்கான முதல் கோரிக்கையை வித்திட்டவர் அண்ணன் பசுபதி பாண்டியன். ஆகையால் ஒவ்வொருவரும் இதை கருத்தில் கொண்டு இந்த யூடியூப் மூலம் நம்முடைய மூவேந்தர் மீடியா, வீரநாடு மீடியா, காமினி மீடியா மற்றும் டிகேவி ராஜா அவருடைய மீடியாக்கள் மூலம் நான் அழைப்பை கொடுக்கிறேன். இந்த அழைப்பை அன்புடன் கொடுக்கிறேன். ஏனென்று கேட்டால் நாம் அழைப்புதல் கொடுப்பதற்கான கால அவகாசம் இல்லை. அதே மாதிரி நம் தமிழகம் முழுவதும் பிரயாணம் பண்ண முடியாது என்ற ஒரு சூழ்நிலையில் இந்த நம்முடைய யூடியூப் சேனல் மூலம் நான் உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். மிக எப்படி நம்ம செப்டம்பர் 11 வருகிறோமோ அதே போல் ஒரு கூட்டத்தை காண்பிக்கும் போது நீங்கள் அந்த அரசாங்கம் நம்முடைய பட்டியல் வெளியேற்றத்தான கோப்புகளை மத்திய அரசிற்கு பரிந்துரை செய்யும் என்ற நம்பிக்கை எனக்குள் இருக்கிறது. உங்களுக்கு இருக்குமானால் நீங்கள் அனைவரும் பட்டியல் வெளியேற்ற என்ற பதாகையுடன் நீங்கள் பரமக்குடி 17/1/2026 அன்று மணிமன்ற திறப்புழாவிற்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வருகின்ற அதாவது வேணும் அப்படின்னு வந்து குறிப்பிட்றீங்க, என்ன காரணம்?
நல்ல கேள்வி தம்பி தினேஷோட கேள்வி. 10 நாள் அப்படிங்கிற ஏன் எடுத்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பட்டியல் வெளியேற்றம் 10 நாள் பயணம் அப்படிங்கிறது ஒரு தலைப்பாக நம்ம கொடுக்கும்போது ஆழமாக உங்களுக்கு அந்த மனதில் பதியும். அது மட்டுமல்ல, நம்ம 10 நாள் என்று நம்ம அதை ஏன் வைத்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த விதமான ஒரு செயலை ஒரு முன்னிறுத்தி நீங்கள் பயணம் வைக்கும்போது ஒரு குறிப்பிட்ட காலங்கள் தேவை. அதனால் 1 நாள், 2 நாள், 3 நாள் அப்படின்னு நம்ம வைக்க முடியாது. அதனால் குறைந்தபட்சம் 10 நாள் என்கிற ஒரு கால அவகாசத்தை கொடுக்கிறோம். அந்த 10 நாட்களில் நம் தேவேந்திர குல வேளாளர் சமூகங்கள் இருக்கக்கூடிய மக்களுக்கு பட்டியல் வெளியேற்றத்திற்கான பரப்புரைகளும் நடைபெறும். அந்த கிராமங்களில் அதை பற்றி ஒரு விவாதங்களும் நடைபெறும். அதனால தான் 10 நாள் என்று நாங்கள் அதை முடிவெடுத்துள்ளோம்.
பட்டியல் வெளியேற்ற நடைப்பயணம் என்பது எங்கே தொடங்கி எங்கே முடிகிறது?
முதலாவது நாங்கள் கன்னியாகுமரியில் தான் திட்டமிட்டிருந்தோம். ஆனால் ஏனென்று கேட்டால் கன்னியாகுமரியில் வந்து தேவேந்திர குல வேளாளர்களை ஒன்று திரட்டுவது மிக ஒரு சிரமமான காரியமாக இருப்பதனால அதை இமானுவேல் சேகரனுடைய கோயிலிருந்து தொடங்கலாம்னு நாங்கள் முடிவெடுத்துள்ளோம்.
தியாகி இமானுவேல் சேகரனார் ஐயாவுடைய நினைவிடத்திலிருந்து இந்த பட்டியல் வெளியேற்ற நடைப்பயணம் அப்படின்றத தொடங்குறீங்க. எங்கே தொடங்கி எங்கே முடிக்கிறீங்க? முடியக்கூடிய இடம் எது?
இது ஒரு முக்கியமான கேள்வி. பரமக்குடியிலிருந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி பரமக்குடி ஐயாவுடைய கோயிலிருந்து தொடங்கி சென்னையில் முடிப்பதாக நாங்கள் ஒரு திட்டமிட்டோம். ஏன் என்று சென்னையில் முடிப்பதாக திட்டமிட்டோம் என்றால், சென்னையை சுற்றி அதிகமான தேவேந்திர குல மக்கள் வாழ்கின்றனர். நீங்கள் திரிசூலமாக இருக்கட்டும், பல்லாவரமாக இருக்கட்டும், ஆவடியாக இருக்கட்டும், எல்லா இடங்களும் தேவேந்திர மக்கள் அதிகமாக வாழக்கூடிய இடங்கள். அந்த பட்டியல் வெளியேற்றத்தோட கடைசி நாள் நம் நடைபயணம் முடித்த பிறகு சென்னை வாழ் மக்களிடம் பேசி அடுத்த நாள் மிகப்பெரிய ஒரு உண்ணாவிரத்தை நடத்தி நம்முடைய கோரிக்கை மனுக்களை தமிழக முதல்வர் அவர்களிடமும் நமக்கு ஆளுநர் அவரிடமும் கொடுத்து நம்ம அந்த நடைபயணத்தை முடிக்கலாம் என்று திட்டமிட்டுள்ளோம்.
இந்த நடைப்பயணம் என்பது ரமேஷ் தேவேந்திரன் அவர்கள் மட்டும் முன்னெடுக்கக்கூடிய ஒரு விஷயமா, இல்லை நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய இயக்கங்களை ஒருங்கிணைச்சு செய்யக்கூடிய விஷயமா?
அதாவது நடைபயணம் என்பது ரமேஷ் தேவேந்தர் மட்டும் முன்னெடுக்கவில்லை, அனைத்து இயக்கங்களையும் ஒருங்கிணைச்சிட்ருக்கேன் நான். அதே மாதிரி அலைபேசி மூலம் எனக்கு கேட்டுக்கொண்டிருக்கேன். ஏன் என்று கேட்டால் ஒற்றை கோரிக்கை, இதில் ரமேஷ் தேவேந்திரன் கிடையாது, பட்டியல் வெளியேற்றம்ங்கிறது எனக்கல்ல, என்னுடைய சந்ததிகளுக்கு என்பதற்காக அனைத்து சமூக அமைப்புக்கும் அழைப்புதல் வந்து அவங்களுக்கு அதோட லெட்டர் மூலம் கொடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
முதல் முறையாக இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வலியுறுத்தி மருதமலர் பத்திரிகை சார்பாகத்தான் நடைப்பயணமாக வந்து அண்ணன் உமா ரமேஷ்குமார் வந்து முன்னெடுத்தாங்க. அவங்க வெற்றிகரமாக அந்த பயணத்தை நடத்தி முடிஞ்சு சென்னையிலையும் சந்தித்து வந்து இந்த கோரிக்கையை வந்து வலு சேர்க்கும் விதமாக வந்து அன்றைக்கி பண்ணாங்க. அடுத்த முறையாக வந்து நீங்கள் இதை வந்து முன்னெடுத்திருக்கீங்க. 10 நாளைக்குள்ள சென்னையை வந்து நீங்கள் ரீச் பண்ண முடியுமா? அதற்கான எந்த மாதிரியான திட்டங்களை வந்து வழிவகுத்திருக்கீங்க?
அதாவது 10 நாளுக்குள்ளே ரீச் பண்ண முடியுமா அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 500 கிலோமீட்டர் வருது. நம் நடைபயணம் என்பது நம் காடுகளில் நடந்து செல்வதல்ல, நம்முடைய கிராமங்களில் நம்ம கிராமங்களுடைய நுழைவாயிலில் இறங்கி நாம் நடந்து சென்று பட்டியல் வெளியேற்றத்திற்கான நோக்கம் என்ன, நாம் வெளியேறுவதால் நம்ம என்ன லாபம் கிடைக்கும், இந்த இழிநிலை எப்படி போக்கலாம் என்பதை கருத்தில் கொண்டு நம்ம அந்த கிராமங்களில் மட்டும் நடந்து சென்று மீண்டுமாக நாங்கள் அந்த கிராமத்தை விட்டு கடந்து செல்லும்போது நாம் வாகனங்களில் நாங்கள் செல்லலாம் என்று திட்டமிட்டுள்ளோம்.
இப்போ அதாவது நம்ம என்ன கேட்குறோம்னா, இப்போ பரமக்குடியிலேருந்து இந்த நடைப்பயணம் என்பதை வந்து தொடங்குறீங்க. தொடங்கும்போது பரமக்குடியிலேருந்து நேராக மதுரை வந்து மதுரையில் வரக்கூடிய இடைப்பட்ட கிராமங்களில் அந்த 4 வழிச்சாலைகள்லேயே இந்த பிரச்சாரத்தை செய்து விட்டு அப்படியே நீங்கள் அடுத்து சென்னையை கடக்கிறீங்களா, இல்லை வேறு எதுவும் பாதை? ஏன்னா இப்போ ஐயாவோட நினைவிடத்துலேருந்து கிளம்புறோம்னு முடிவு எடுத்துட்டீங்க. வழின்னு ஒன்று இருக்குல்ல, ஒன்று மதுரை வந்து போகிறதா இருக்கலாம், இல்லை வேற ஒரு வழிகள் இருக்கலாம். ஏன்னா நாளுங்கிறது நாங்கள் நடைப்பயணம் அப்படின்னா என்ன எத்தனை நாள் வேணாலும் வந்து நடைப்பயணம் அப்படின்றத முன்னெடுக்கலாம். 10 நாள் அப்படிங்கும்போது இந்த குறுகிய காலங்களுக்குள்ளே 500 கிலோமீட்டர் வந்து கடக்கணும். எந்த மாதிரி சில தூரங்கள் நடப்பது, அதுக்கப்புறம் வாகனங்கள் செல்வது, இல்லை தொடர் நடைப்பயணம், இந்த மாதிரி எதுவும் முடிவு எடுத்திருக்கீங்களா?
தொடர் நடைபயணம் பண்ண முடியாது. ஏனென்று கேட்டால் உங்களுக்கு நல்லா தெரியும், யூடியூபர்ஸ்க்கெல்லாம் உங்களுக்கு பிப்ரவரி மாத இறுதியில் வந்து தேர்தல் அறிவிப்பு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு தெரியும், தேர்தல் நன்னடத்தை விதியில் இருப்பதனால் நாம் அதை தொடர்ந்து செய்ய முடியாது. அதே மாதிரி முக்கியமான கேள்வி, பரமக்குடியிலிருந்து தொடங்கிய அந்த நடைபயணம் ஒவ்வொரு தேவேந்திர குல வேளாளர் இருக்கக்கூடிய அந்த ஹைவேல இருக்கக்கூடிய கிராமங்கள், அது மட்டும் அல்லாமல் அந்த நடைபயணம் மதுரை வழியாக சென்று திண்டுக்கல், கரூர், அப்போ கரூர் வந்த உடனே நாமக்கல் மாவட்டம் ஒன்றிணைவாங்க. கரூர்லேருந்து அப்படி நம்ம என்ன செய்ய போகிறோம், திருச்சி, திருச்சியிலேருந்து தஞ்சாவூர், தஞ்சாவூர் வந்து டெல்டா மாவட்டங்கள் தேவேந்தர் அதிகமாக வாழ்கிறார்கள். அப்படியே அரியலூர், பெரம்பலூர் போய் விழுப்புரம் மாவட்டத்தில் நம்முடைய திருவாரூர், நாகப்பட்டினம், விழுப்புரம் வழியாக சென்னை போவதாக உத்தேச திட்டம் தீட்டியுள்ளோம்.
ரொம்ப நன்றி.
நன்றி.